ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் massmedia பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு இயக்குனர் இப்ராஹிம் சார் கொம்புன்ற படத்தை எடுத்து நல்லா வெற்றியை கொடுத்தாரு. திரும்பிப்பார் என்ற படத்தை எடுத்திருக்காரு. இப்போ இடையில பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி முதலமைச்சர் முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ட்ரெய்லரு. ட்ரெய்லர் சூப்பராக வந்திருக்கு. நடிச்சிருக்கவும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கலைஞர்கள் அனைவருமே இதை பார்த்து லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். நம்ம மதுரையை சேர்ந்த இப்ராஹிம் சாருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். படம் ரிலீஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வரவேற்பு வந்துக்கிட்டு இருக்கு. விரைவில் அந்த தேதி அறிவிக்கப்படும். கண்டிப்பாக திரையில் போய் பார்த்து உங்களோட சப்போர்ட் இருக்கணும். அதனால் ட்ரெய்லரை பாருங்கள், உங்கள் கமெண்டையும் லைக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லிங்க் இதில் அனுப்புகிறேன் உங்களுக்கு. சார் இப்ராஹிம் சார் வாழ்த்துக்கள், ஆல் the best.
நான் உங்கள் வெரைட்டி பாலா. எதற்காக இந்த வீடியோனா, நமது இயக்குனர் இப்ராஹிம் சார் ஏற்கனவே வந்து கொம்பு என்ற படத்தை கொடுத்து வெற்றி படமாக்கிய இப்ராஹிம் சார் இப்போ வந்து திரும்பிப்பார் என்ற படத்தை வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் நான் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, சிறப்பாக வந்திருக்கு, படமும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை வந்து எல்லோரும் திரும்பி பார்த்து இந்த படத்தை வந்து மாபெரும் வெற்றி அடைய செய்யணும். இப்ராஹிம் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறும். வாழ்த்துக்கள் சார். நான் உங்கள் வெரைட்டி பாலா. நன்றி.
ஒரு ஊர்ல ஒரு நரி காசு பணம் இருக்குன்னு தன்னைத்தானே சிங்கம்னு நினைச்சு கர்வமா வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் வெளியே வேட்டைக்கு கிளம்புச்சு. அந்த ஊர்ல சிங்கம், புலி, கரடிங்கிற முகமுடிய போட்டுக்கிட்டு ஒரு கூட்டமே நரிய தேடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அழகான மான் நரியோட கோட்டைக்குள்ள போய் அந்த நரி கிட்ட மாட்டிக்கிச்சு. இந்த ஆட்டத்துல பணம் மட்டும்தான் தீர்மானிக்கும் யாரு சிங்கம் யாரு நரின்னு. இந்த ஆட்டத்தை மாத்தி அமைக்க போறதும் பணம், பணம் மட்டும்தான்.
நாளைக்கு நான் சென்னைக்கு வரேன்.
நம்ம கதையில கொஞ்சம் முன்னாடி போயிட்டோம். ஒரு ஆர்டரா வரலாமா?